மாத்தளையை பிறப்பிடமாகவும் களுபோவிலை தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சீதேவிராணி ராமதாஸ் அவர்கள் இருபத்தி மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற திரு திருமதி ராஜரட்னம் தம்பதியினரின் அன்பு புதல்வியும், காலம் சென்ற திரு திருமதி வெள்ளையத்தேவர் தம்பதியினரின் அன்பு மருமகளும், ராமதாஸ் அவர்களின் அன்பு மனைவியும், டிம்பிள் டெர்சினி மனோஜ் ஆகியோரின் அன்பு தாயாரும், கோவிகிருஷ்ணன் காயத்ரி ஆகியோரின் அன்பு மாமியாரும், கயனியா அபிஷேக் கெவின் டெனிஷா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.